எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை தேவன் இந்த நாளில் எல்லா பொல்லாப்புகளுக்கும் தேவன் விலக்கி காக்கவர் வல்லவராயிருக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களை அதிசயமாய் நடத்தி வருகிறார் என்பதை உங்களால் புரிய முடியுமா? நான் திரும்பி பார்க்கிறேன், கர்த்தர் இந்த ஆண்டில கடந்த எட்டு ஆண்டு மாதங்களும் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தி கொண்டே வருகிறார். இரவும் பகலும் நம்மை தேவன் ஆதரித்து கொண்டே வருகிறார் இல்லையா? அந்த தேவன் தான் உங்களுடைய தேவன். அவர் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருந்து உங்களை தேவன் காப்பார். சில நேரங்களில் எங்கள் வாழ்க்கையில வருகிறதான கடினமான பாதைகள், கஷ்டமான சூழ்நிலை, பலவிதமான வேதனை, வியாதிகள், பலவிதமான குறைவுகள், கஷ்டங்கள் சூழ்ந்து கொள்ளுகிற போது, ஐயோ என் ஆண்டவர் இருந்தால் ஏன் எனக்கு இந்த உபத்திரவம், ஏன் இந்த பாடு, ஏன் இந்த கஷ்டம் என்று சொல்லி யாராவது நீங்கள் முறுமுறுக்கிறீர்களா அல்லது சந்தேகப்படுகிறீர்களா? ஒரு நாளும் சந்தேகப்பட வேண்டாம், ஒரு நாளும் முறுமுறுக்க வேண்டாம். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால்தான் எல்லாவற்றிலிருந்தும் தேவன் உங்களை விடுதலையாக்குகிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். சாத்ராக், மேசா, ஆபேத்நேகோ கர்த்தருக்காக நின்ற போது அவர்களுக்கு கிடைத்த உபத்திரவம் இல்லாவிட்டால் அவர்களுக்கு கிடைத்ததான அங்கே பாடு அக்கினி சூளையாகத்தான் இருந்தது. ஆனாலும் தேவன் அக்கினி சூளையிலிருந்து தேவன் அவர்களை விலக்கி காத்தார் என்றுதான் பார்க்கிறோம். அந்த தேவன் எல்லா உபத்திரவங்களுக்கும் எல்லா நெருக்கத்துக்கும் உங்களை தேவன் விலக்கி காக்க வல்லவராயிருக்கிறார். ஒரு வேத வசனத்தை நான் கவனித்தேன். சங்கீத புஸ்தகம் ஐம்பத்தி நாலாவது சங்கீதம் ஏழாவது வசனத்துல சங்கீதக்காரன் சொல்கிறார், அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார் என்று சொல்கிறார். எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். ஆம், உங்கள் வாழ்க்கையில நீங்களும் ஒரு நாள் சொல்ல முடியும். சில வேளைகளை இன்றைக்கு நீங்கள் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலை, இன்றைக்கு போய்கொண்டிருக்கிற கஷ்டமான நிலைமை, கண்ணீரின் பாதை, ஐயோ எத்தனை கஷ்டம், எத்தனை கடன் தொல்லை, எத்தனை வியாதி, எத்தனை துன்பம், எத்தனை உபத்திரவம். ஆனால் உங்களையும் தேவன் விடுதலை ஆக்குவார். அப்பொழுது தேவனை பார்த்து நீங்கள் சொல்வீர்கள், இல்லாவிட்டால் மற்றவர்களை பார்த்து சொல்வார்கள், என் தேவன் எல்லா நெருக்கத்திலிருந்தும் என்னை விடுவித்தார். ஆம், என கருமையானவர்களே, நானும் அதை சொல்கிறேன்.
என் வாழ்க்கையிலும் எத்தனையோ நெருக்கங்கள் வந்ததுதான். ஆனாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், எல்லா நெருக்கத்திலிருந்தும் என்னை விடுதலை ஆக்கினார். இன்னும் விடுவிக்கிறார், விடுவிப்பார் என்று நான் நம்புகிறேன். அந்த தேவன் உங்களையும் விடுதலையாக்குவார். கலங்க வேண்டாம், எதை கண்டும் கலங்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எல்லா நெருக்கத்திலிருந்தும், எல்லா உபத்திரவத்திலிருந்தும், எல்லா கஷ்டத்திலிருந்தும், எல்லா துன்பத்திலிருந்தும் உங்களையும் தேவன் விடுதலையாக்குவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, இந்த நேரத்தினூடாக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை எல்லா நெருக்கத்திலிருந்தும் விடுவிக்கிற தேவன் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும். தாழ்ந்த பாதாளத்துக்கு அவர்களை விலக்கி விடுதலையாக்கும். சத்துருவின் கைகளுக்கு அவர்களை விலக்கி விடுதலையாக்கும். கடன் தொல்லை, தீராத வியாதி, குடும்பத்தில் பிரச்சனை, வாழ்க்கையில் நெருக்க உபத்திரவம், ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை எல்லா நெருக்கத்திலிருந்தும் ஆண்டவரே விலக்கி விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லா நெருக்கத்திலிருந்தும் உங்களையும் தேவன் விடுதலையாக்கி ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.